இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரோமர் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களிலையும் தேவனுடைய நல் தயவை பார்க்க முடியும். அவருடைய கிருபை உங்களை எப்படி தாங்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். ஆனால் அதை நீங்கள் உணர்றீங்களா அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கேள்வி. தேவன் எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் செயல்பட்டார் அப்படிங்கிறத, அற்புதங்கள் செய்தார் அப்படிங்கிறத நம்ம வேத வசனத்தில் வாசிக்கிறோம். செங்கடலை இரண்டாக பிளந்து வெட்டாந்தரையில் நடக்கிற மாதிரி அந்த ஜனங்கள் அதை கடந்து வந்தாங்க. எரிக்கோ மதில் தூள் தூளானது. இன்னும் நிறைய நிறைய அற்புதங்களை அங்கே செஞ்சார். ஆனால் இதெல்லாம் நமக்கு தெரியுது, அந்த ஜனங்கள் அதை என்ன செய்யலை, அறியவே இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் இப்படி நிறைய அற்புதங்களை செய்கிறாரு. ஆனால் நாம் அவருடைய தயவை, அவருடைய கிருபையை அறிஞ்சிருக்கோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் எவ்வளவு பெரிய அற்புதங்களை நமக்கு செஞ்சிருக்காருங்கிறத அறிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க முறுமுறுத்திருக்க மாட்டாங்க. எல்லாரும் கானானுக்குள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்க அதை உணரவே இல்லை. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் அவருடைய தயவை நிறைய நேரம் உணராமல் இருக்கிறோம். நெருக்கமான சூழ்நிலையில் நம்ம எதிர்பார்க்காத யார்கிட்டேயோ இருந்து நமக்கு உதவி கிடைக்குது. அது ஒரு பண உதவியாக இருக்கலாம், இல்லை நம்மளை உற்சாகமூட்டுற வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் அது நிச்சயம் தேவனுடைய தயவு, அவருடைய கிருபை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் வண்டியில் போயிட்டுருக்கும்போது உங்களை முந்துற மாதிரி இன்னொரு வண்டி உங்ககிட்ட வருது. ஆனால் அது மோதிராமல் ஒரே செகண்டில் நீங்கள் காப்பாற்றப்படுறீங்க. இது நிச்சயமாக தேவ தயவு தான். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நிறையா இருக்குது. இதெல்லாம் குட்டியாக உங்களுக்கு தோணலாம். ஆனால் தேவனுடைய தயவு உங்களை எவ்வளவு தூரம் பாதுகாக்குதுங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அவருடைய தயவை நம்ம எப்போவுமே நினைப்பூட்டிகிட்டே இருக்கணும். கர்த்தாவே, உம்முடைய நல் தயவிற்காக நன்றி, உம்முடைய கிருபைக்காக நன்றி, நீங்கள் தந்த நல்ல ஆரோக்கியத்துக்காக நன்றி, நல்ல வாழ்க்கை துணைக்காக நன்றி, நல்ல பெற்றோருக்காக நன்றி, நல்ல வாய்ப்புகள், வழிகள், வேலைகள் ஒவ்வொன்றுக்காக நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு முன்னாடி நிறைய சூழ்நிலைகளில் உங்களுக்கு ஆதரவாக இருந்த அதே தேவ தயவை அதே தேவ கிருபையை நீங்கள் இன்றைக்கும் தேடுனீங்க, கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறது அதி நிச்சயம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. ஆமேன், ஸ்தோத்திரம் ஏசப்பா. நெருக்கமான சூழ்நிலைகளில் அப்பா என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அந்த பிள்ளைங்க போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்காங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. அப்பா கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. எல்லாரும் உமக்கு சாட்சி சொல்லும் பாத்திரமாக மாற்றுங்க ஏசப்பா. இன்றைய வார்த்தைகள் அப்பா எங்கள் கண்களை திறந்திருக்குது ஏசப்பா. ஆமேன், ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஏசப்பா. உம்முடைய தயவை, உம்முடைய கிருபையை நாங்கள் இப்பொழுது நினைத்து பார்க்கிறோம் ஏசப்பா. ஒரு நாளில் நாங்கள் கவுண்ட் பண்ணாலே எங்களால் முடியாதுப்பா. அத்தனை நல்ல காரியங்கள், அத்தனை நன்மைகள் எங்களுக்கு செஞ்சுருக்கீங்க ஏசப்பா. தேவைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருக்கீங்க. நடந்து போகும்போது அப்பா எங்களை பாதுகாக்கிறீங்க. கால் கல்லில் மோதாதபடிக்கு எங்களை தாங்குறீங்க ஏசப்பா. எல்லா விபத்துகளுக்கும் தப்பு வைக்கிறீங்க ஏசப்பா. ஆரோக்கியமாக இருக்க வச்சுருக்கீங்க ஏசப்பா. ஒருவர் முன்பும் தலை குனிந்து போகாதபடிக்கு எங்களை நீங்கள் அப்பா தலை நிமிர வைத்திருக்கீங்க ஏசப்பா. வாழ்க்கையை அப்படியே நாங்கள் திரும்பி பார்க்குறோம் ஏசப்பா. அம்மேன், ஸ்தோத்திரம் ஏசப்பா. எத்தனையோ எத்தனையோ நன்மைகள் செஞ்சுருக்கீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி ஏசப்பா. அமேன், ஸ்தோத்திர ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்கள் மேலே வைத்திருக்கிற தயவிற்காக நன்றி ஏசப்பா. அமேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அப்பா நீங்கள் எங்கள் மேலே வைத்திருக்கிற கிருபை எங்களை விட்டு விலகாமல் இருக்கும் அப்படின்னு வேத வசனம் சொல்லுதுப்பா. இன்றைக்கு நாங்கள் இந்த வசனத்தை அப்பா எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தமாக நாங்கள் சுதந்திரித்து கொள்கிறோம் ஏசப்பா. அமேன். என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வாக்கு தத்தத்தை இப்பொழுது அப்பா எங்கள் வாழ்க்கையில் அமேன் நடந்தேறும் அப்படிங்கிறத விசுவாசிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா இப்பொழுது நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் நீங்கள் செய்த அத்தனை நன்மைகளையும் அப்பா அவங்க மறந்து போனாங்க ஏசப்பா. அறியாது இருந்தாங்கப்பா, வணங்கா கழுத்தோடு இருந்தாங்க ஏசப்பா. அமேன், ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைக்கு நாங்கள் அதே மாதிரி இருக்காமல் அமேன் உம்மை முழுவதும் அறிந்து கொள்ளுகிறோம் ஏசப்பா. எங்களுக்கு நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் இப்பொழுது நினைவு கூறுகிறோம்ப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. உம்முடைய தயவை ஒவ்வொரு செகண்டும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஏசப்பா.
ஆமென். எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களும் பா, எல்லா நன்மையான காரியங்களுக்கும் நீங்கள் தான்ப்பா காரணம். உங்களுடைய கிருபை தான்ப்பா காரணம். உங்களுடைய தயவு தான்ப்பா காரணம். எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகளில் அழுதுகிட்டு இருக்கும்போது அப்பா, வேதனையோடு இருக்கும்போது நீங்கள் வந்து யார் மூலமாவது எங்களுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க ஏசப்பா. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அப்பா டாக்டர்ஸ் மூலமாக, இன்னும் எத்தனையோ பேர் உதவி செய்வதன் மூலமாக எங்களுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. நோயினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எங்களை விடுதலை பண்ணியிருக்கீங்கப்பா. பண விஷயங்களில் எத்தனையோ பேர் மூலமாக எங்களுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க ஏசப்பா. வேதனையோடு எனக்கு யாருமே இல்லை உதவ அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அழுதுகிட்டு இருக்கும்போது, இதயம் முழுவதும் வலியோடு துடிச்சிட்டு இருக்கும்போது பா கிருபையாய் உம்முடைய கரத்தை கொண்டு எங்களை தாங்குனீங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. வெளியில் யாருக்கும் தெரியாதபடிக்கும் அப்பா எங்களுடைய அவமானங்களை எல்லாத்தையும் அப்பா ஸ்தோத்திரம் நீக்குனீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. யார் முன்னாடியும் நாங்கள் அவமானப்படாதபடிக்கு அமேன் எங்களை நீங்கள் உயர்த்தி வைத்திருக்கீங்கப்பா. உண்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் இப்பொழுது எங்கள் கண் முன்னாடி கொண்டு வருகிறோம் ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது அந்த சூழ்நிலைகளை கொண்டு வருகிறோம் ஏசப்பா. உம்முடைய தயவை நாங்கள் நினைவு கூறுகிறோம்ப்பா, உணர்கிறோம்ப்பா, அறிந்திருக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அம்மே நீங்கள் எங்கள் மேல் பாராட்டின கிருபைக்காக நன்றி ஏசப்பா. அம்மே நீங்கள் மாத்திரம் அப்பா ஸ்தோத்திரம் எங்கள் மேலே கிருபையாக இல்லைன்னா நாங்கள் என்னவாகியிருப்போம் ஏசப்பா. எத்தனை சூழ்நிலைகள்ப்பா. அம்மேன் பிசாசின் கிரியைகள் அத்தனையும் எங்கள் வாழ்க்கையிலேருந்து எடுத்து போட்டுட்டீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. பிசாசு இனி எங்களை மேற்கொள்ள முடியாதுப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கீங்கப்பா. உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கீங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா அவங்க கரத்தில் கொடுக்கணும்ப்பா. இன்றைக்கு இந்த பிள்ளைகள் இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபை நான் சமாதானத்தினால் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.